வணக்கம் தோழர், மாதன் சின்னதம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள இந்த செடி, இது பேர் ஆஃப்ரிக்கன் பிளாக்வுட், ஆஃப்ரிக்கன் கருங்காலி மரம். ஆஃப்ரிக்கன் பிளாக்வுட்டு உலகத்தில் இருக்கிற மரத்துலேயே முதல் இடத்துல இருக்குது. இதான் விலை உயர்ந்த மரம், ரொம்ப ரேரான மரம். அடுத்ததான் நம்ம சந்தன மரமே இருக்குது, ரெண்டாவது இடத்துல சந்தன மரமே இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து நடவு செய்ய போகிறோம், சரியா? இது எப்படி நான் நடவு செய்ய போகிறேன், நான் எப் என்னோடய பல ஆயிரம் மரங்கள் வச்சுருப்பேன், அதை எப்படி நடவு செஞ்சேன் அந்த முறையை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நான் வந்து இப்போ அந்த மரத்தை வந்து நடவு செய்யும் போது கீழே வந்து குழி எடுக்கும் போது குப்பை வைக்கிறதா, இல்லை அந்த உரம் வைக்கிறதா, இந்த உரம் வைக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் காமிக்க போகிறேன். எவ்வளோ தூரம் குழி எடுக்கிறேன். இப்போ அந்த அந்த ஆஃப்ரிக்கன் கருங்காலியோட இலை இதுதான், டல்பஜா மெனலாக்ஸ்லின்னு இருக்குது சயின்டிஃபிக் நேமு, சரியா? இதில் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் செய்யலாம், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அது மாதிரி கலைநயமான சிலைகள் அதெல்லாம் செய்யலாம். இப்போ யார் ரெண்டு பேரும் எனக்கு உதவி செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து என் தம்பி பையன், என் தம்பி பையன் தங்கமுத்து, இன்னொன்று வந்து கொம்பையா பாண்டி தேவர் அவர்கள். ஆமாம், இவங்க ரெண்டு தான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது இன்றைக்கி. இவங்க எப்படின்னா காடே சரணம்னு தெரிகிற ஆட்கள், விளாண்டுட்டு இருக்க ஆட்கள். அவங்கள ஏன் நம்ம பிடிச்சி கொண்டு வந்து இந்த மரச்செடியில் வைக்க போகிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இப்போ இப்போ பசங்களுக்கு வந்து படிப்பு எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி விவசாயம் மரம் சார்ந்த இதையும் வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். நம்மளோட தொழிலை வந்து அவங்களுக்கு வந்து நம்மளோட அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த இந்த வயசில் கற்றுக் கொடுத்தா தான் வரும் காலத்தில் வந்து ஒரு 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 பதினெட்டு பத்தொம்பது வயசில் கொஞ்சமாச்சும் அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க. இப்படி நம்ம கற்றுக் கொடுத்தா தான். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்கள். அதனால தான் அவங்கள அவங்கள வந்து உள்ளே பிடிச்சி கொண்டு வந்திருக்கேன். வேண்டாம் விருப்பம் தான் வந்தாங்க, வந்து வச்சே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மரச்செடிகளை இப்போ எடுத்து எடுத்துக்கிட்டு போய் நடவு செய்ய போகிறோம். எப்படி நடவு செய்ய போகிறேன், எப்படி பாக்கெட்டை பிக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த மரம் எவ்வளோ வேகத்தில் வளரும் அப்படின்னு அப்படின்னு நிறையா பேர் கேட்பீங்க. இது வந்து மிகவும் வளர்ச்சி வந்து கொஞ்சம் தான், அவ்வளோ பெருசாக வேகமாக வளர்ந்துடாது. மற்ற மரங்கள் மாதிரி மெதுவான வளர்ச்சி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ஒரு உறுதியான மரம்ங்க அந்த மரம், சரியா? சின்ன ஒரு செடி வச்சாலே பல காடுகளை உருவாக்கும் இந்த மரம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மரத்தின் பேர் ஆஃப்ரிக்கன் பிளாக்வுட். ஆஃப்ரிக்கன் ஏற்கனவே மரம் நான் போட்டிருப்பேன், இங்கே கிடக்கிச்சு கிடச்சிச்சு அப்படிலாம் போட்டிருப்பேன். இப்போ இருக்கான அதெல்லாம் இப்போ முடிஞ்சிருச்சு அவங்கள்ட்ட எல்லாம். ஏன்னா செடிகளை வந்து இப்போ நான் குழி இந்த மாதிரி தான் நான் குழி எடுக்கிறதுங்க, சரியா? மரங்கள் நான் வந்து எடுக்கிற குழியே இப்படி தான் இருக்கும். அது கீழே நீங்கள் என்னென்ன வைக்க போகிறீ வைப்பீங்க, குப்பை வைப்பீங்களா, இல்லை என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்குறீங்க, ரூட் ஃபுட்டு கொடுக்குறீங்க, அதில் எந்த ஒரு ஃபுட்டுமே நான் கொடுக்குற எந்த ஒரு க காடு தாங்க. ஒரு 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 வந்து ஒரு மரம் வைக்கிற நீங்கள் மரம் வந்து நீ யார் நீங்கள் என்னால் யார்கிட்ட படிச்சீங்க அப்படின்னு கேட்பீங்க. நான் யாரையும் பார்த்தாலும் படிக்கலை. நான் குருட்டாம்போக்கில் வச்சாலும் தான் அப்புறம் போய் காட்டை பற்றி படிக்கிறோம், நான் ஃபாரஸ்ட்டை போய் காட்டை போய் பார்க்குறோம், காட்டை பற்றி படிக்கிறோம். காட்டில் யார் குருவி நம் நாங்கள் யாரும் விதை போட்டு ஊன்னாங்களா? இல்லை. குருவி பழத்தை தின்று போடுது, அது போய் பாருங்கள். இப்படி தான் பாக்கெட்டை விற்க விற்கிறேன் நான், இப்படி தான் விற்பேன் எப்போதுமே. பாக்கெட் வந்து வைக்க செடி வைக்க போகிறீங்க, நல்லா கேட்டுக்கோங்க. செடியை படுக்க வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த கோடு இருக்கும், கருப்பு கோடு மாதிரி அந்த பாக்கெட்டில் இருக்கும். அந்த கோட்டை பிடிச்சி ரெண்டு பக்கம் நல்லா அழுத்தி கிழிச்சிங்கன்னா கிழிஞ்சிக்கணும். அது மாதிரி வைக்கும் போது பாக்கெட்டில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தண்ணி ஊற்றக்கூடாது. ஈரம் இருக்கணும், ஆனால் ரொம்ப நொல ஆகிடக்கூடாது, ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது.
பிடிக்கிற லெவலில் கட்டியாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் பாக்கெட்டை வந்து நடவு செய்கிறதான் கரெக்டான முறை. சரியா? நீங்கள் வந்து தண்ணி நிறையா ஊற்றிட்டு நீங்கள் ச பாக்கெட்டை பிச்சு நீங்கள் ஊன போனீங்கன்னா அங்கேயே முதல் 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 முற்றிலும் குணம் தான். அந்த இடத்துல வேர் உடஞ்சிடக்கூடாது, வேர் பிஞ்சிடக்கூடாது. ஏன்னா திருப்பி அது துளிர் அடிச்சு வரதா டவுட்டாக தான் ஆயிரும். சரி, அதனால் பாக்கெட்டை பிரிக்கிற ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழி எடுக்கிறது எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, செடி பாக்கெட்டை கரெக்டாக முழுகிற மாதிரி இருந்தால் போதும். ரொம்பவும் ஆழத்தில் போயிடக்கூடாது, ரொம்பவும் மேலே வந்துடக்கூடாது. கரெக்டாக வச்சு மண் போடுற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மண் கீழே போய் செடியை அடுத்த காலில் காமிக்கிறேன். அப்படி இதில் வச்சுருப்பேன். அடுத்த நீங்கள் இந்த காணொலியே பாருங்கள், வரும் உங்களுக்கு எப்படி வைக்கிறதுன்ட்டு. சரியா? இந்த ஆஃப்ரிக்கன் பிளாக்வுட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மரத்துக்கு வயசுன்னு இருக்கும், ஒரு மரத்தோட முதிர்ச்சி ஏஜ்னு வயசுன்னு இருக்கும். அந்த இந்த பிளாஸ்டிக் பேப்பர் எதுக்கு எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரத்துக்கு வந்து அடையாளம் மரத்து வைக்கிறது. ஒரு இடத்துல மரம் வச்சுருக்கேன்னா நான் இப்போ இங்கே லீவு முடிஞ்சு வந்துடுவேன். பசங்களை தான் நான் அதை எடுத்து தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கேன். ஸோ அந்த இடத்துல மரம் இருக்கிறதுக்காண்டி அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கொடி மாதிரி கட்டி கொடுக்குறேன். அந்த காணொலியில் வைக்கிறேன் பாருங்கள். குழி நான் எப்போதுமே இவ்வளோ தான் எடுப்பேன், அதுக்கு மேலே நான் எடுக்கிறது இல்லை. ஆஃப்ரிக்கன் பிளாக் வுட்டோட கருங்கா இந்த மரத்தோட வயசுன்னு ஒன்று இருக்கும்ல, ஒரு முதிர்ச்சி அடைகிற ஸ்டேஜ்னு ஒன்று இருக்கும். அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட அதுக்கு வந்து ஒரு எண்பது வயசை தாண்டணுங்க. எயிட்டி இயர்ஸை தாண்டணும். அப்போ தான் முதிர்ச்சி அடையும். பெரிய மரமாக வருமானா பெரிய மரமாக வரும், சின்ன ஒரு நார்மலான சைஸில் தான் மரமே இருக்கும். ரொம்ப கட்டிப்பிடி அவ்வளோ பெரிய மரம் ரொம்ப ஹைட்லாம் போகாது, ஒரு நார்மலான ஹைட்டில் தான் இருக்கும், நார்மலான தடிமனாக தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற கருப்பு தங்கம் தான். அது வந்து அந்த கட்டை வந்து உள்ளே இருக்க க அந்த கட்டை வந்து கண்ணங்கரேன்னு நல்லா ரெட்டிஸ் பிளாக்கில் இருக்கும். சரியா? கட்டை ஒரு பட்டையில் கருப்பும் சாம்பலும் சேர்ந்த மாதிரி பட்டைகள் வரும். நம்ம கருவை எப்படி வச்சு வச்சா எப்படி எப்படி காடு மாதிரி மண்டுது, அதே மாதிரி தான் வள இது இதோட ஜெர்மினேஷனு. நீங்கள் ஒரு மரம் ரெண்டு மரம் கிளப்பி விட்டிங்கன்னா அந்த உங்கள் இடம் ஃபுல்லாகவே இந்த மரம் வந்துடும். இதோட விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது கடவுளுக்கு தான் தெரியும். அதை பற்றியெல்லாம் நான் நீங்கள் எதுக்கு நட்டீங்க அப்படின்னா, எனக்கு வந்து நான் எல்லா மரங்களும் என்கிட்ட இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அப்படி நட்டை தான் நான் மரமே நட்டது. சரி, எனக்கு எல்லா மரமும் இருக்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டு தான் நான் நட்டது. அதனால தான் என்னோடய ம தோப்பில் அந்த மரத்தை நடுறேன். நம்ம அதில் நம்ம வந்து இவ்வளோ போவோம் அந்த மாதிரி மனக்கோட்டை கட்டே கட்டாதீங்க. மரத்தை பொறுத்த வரைக்கும் வச்சுட்டு மறந்துடுங்க. அதை உயிரோடு இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கங்க. அதை அப்பப்போ போய் தண்ணி ஊற்றி கரெக்டாக பார்த்துக்குங்க. அப்படி தான் நான் மரம் வைக்கிறது. சரியா? நம்மளுக்கு என்றைக்கு பயனுக்கு வரும்னா அப்போ அப்போ ஒரு மரத்தை நம்ம எடுத்துக்கிறோம். பட் அப் நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக இன்னொரு மரத்தை நட போகிறோம், இன்னொரு பத்து மரத்தை நட போகிறோம். அப்படி தான் நான் நடுறது. சரியா? இதை வந்து நான் எதுக்கு நட்டேன், என்கிட்ட அந்த மரம் இருக்கணும், என்கிட்ட இல்லாத மரங்கள் இருக்கக்கூடாது, இருக்காமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மரம் ரொம்ப ரேரான ஒரு மரம், இதை இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வாங்கி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ இரநூறு முந்நூறு மரங்கள் வச்சுருக்கேன், செடிகள் வச்சுருக்கேன். அது ஒரு நாற்பது ஐம்பது செடி தான் நட்டிருக்கேன். பாக்கியெல்லாம் அப்படியே தான் இருக்குது. சரியா? இந்த மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா எண்பது வயசு தொண்ணூறு வயசை தாண்டணும். ஸ்லோ க்ரோத் தான் இருக்குங்க. அது மாதிரி ஒரு தடவை வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ வறட்சியும் தாங்கி வளரக்கூடிய மரம், எவ்வளோ வள வளர்ச்சியும் வ வறட்சியும் தாங்கி வளரக்கூடிய மரம்.
உடைக்காத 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 உடைக்காத, உடைக்காம வை.
இது ஆடு மாடு திங்குமா? கட்டாயமாக ஆடு மாடு திங்கும்.
தெரியுமா சொல்லிடுவா.
இது இலை வந்து பொட்டு ஒன்றுண்டா இருக்கும், சின்ன ரெண்டு பொட்டு மாதிரி தான் இருக்கும். நான் இலையை காமிச்சிருப்பேன்.
நான் வந்து ஒன்றே ஒன்று எல்லாருக்கும் பரிந்துரைக்கிறது என்ன அப்படின்னா, வீட்டுக்கிட்ட இதெல்லாம் ரொம்ப பெரிய மரமாக போகாது, சந்தன மரம் வைங்க. இந்த மரங்கள் கிடச்சுன்னா இந்த மரத்தை வாங்கி வைங்க. இது இந்த மரத்தை கொஞ்சம் பின்னாடியே வைங்க. ஏன்னா அது கருவை இனத்தை சேர்ந்தது, கருவை ம இனத்தை சேர்ந்தது. ஏன்னா தூங்கும், அது வந்து தூங்கு மூஞ்சி மரம் மாதிரி சில நேரத்தில் இலைகள் தூங்கும் சில மரங்கள். அது வந்து அது வந்து நைட்டு வந்து வாடின மாதிரி இருக்கும். சரியா? நைட் வந்து வாடி போன மாதிரி இருக்கும். அதனால் பார்க்கும்போது என்னென்னா மரம் நம்மளுக்கு வந்து ஒரு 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 அன்கம்ஃபர்டபுள் ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் மரத்தை வந்து பின்னாடி வச்சுக்கோங்க. இந்த மரத்தை எல்லாம் பின்னாடி, இந்த மரத்தை வந்து கருங்காலி மரம் வைக்கிறீங்கன்னா பின்னாடி வைங்க. சரியா? இது வந்து ஒரு ஒரு பிற்காலத்தில் நல்ல ஒரு விற்க கூட வேணாம், நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு ஒரு பயன்படுத்துகிறோம், நம்ம நம்ம ஏதாச்சும் சிலை செய்கிறோமோ, ஸோ அது இருந்துட்டு போகுது, நம்ம வீட்டில் இருந்துட்டு போகுது, மரம் நம்மள இல்லாத மரங்கள் இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி தான் நான் நட்டு நான் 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 நட்டது. அதனால் இந்த விலைக்கு போவோம் அந்த விலைக்கு போவோம் அப்படின்னு மனக்கோட்டை கட்டாதீங்க. இதில் வந்து வேலை செய்கிறதுமே ரொம்ப கஷ்டமாக. சரியா? இதில் சிலை செய்கிறதுலாம் அவ்வளோ ஈஸிலாம் இல்லை. ரொம்ப ஒரு கனமான ஒரு கட்டை. இந்த கட்டை ஒரு சின்ன கட்டை எடுத்தாலும் நம்ம கனம் இரும்பு குண்டு மாதிரி இருக்கும் இந்த கட்டை. நல்லா கருன்னு ர ரத்த கரு ரத்தத்தில் இருக்கும் கட்டை. அது மாதிரி நல்லா வ வறட்சியே தாங்கி வளரக்கூடியது. ரொம்ப பெரிய மரம்லாம் போகாது. அதெல்லாம் வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் வைக்கலாம். நான் பசங்களை வந்து ஈடுபடுத்துங்க. மரங்கள் செடிகள் வைக்கிறதுக்கு பசங்களை ஈடுபடுத்துங்க. நான் இப்போ இந்த இந்த என்னோடய இந்த தோப்புலாம் பார்த்தீங்கன்னா கஜாவில் அடிபட்ட தோப்புங்க. அது எல்லாமே தென்னை மரம்லேருந்து எல்லாம் நிறையா மரங்கள் இருந்துச்சு. இந்த தோப்புலாம் நான் அவ்வளோ வரப்போகிறமாக தான் வச்சுருப்பேன், தோப்புக்குள்ளே வச்சுருப்பேன், வரப்போகிறமாக வச்சுருப்பேன். இப்போ இந்த வரப்பில் இந்த வரப்பு கீழே வச்சுருக்கேன்.
அது மாதிரி இப்போ நான் இந்த லீவுக்கு போயிட்டு இப்போ என்னோடய ஒரு முந்நூறு நானூறு செடிகள் இருக்குல்ல, எங்கே எனக்கு வெளிச்சம் கிடைக்குதோ அந்த இடத்துல ஒரு பத்து பன்னிரெண்டு செடி ஒரு இடத்துல வைக்கிறேன்னா அந்த இடத்துல எங்கே கரெக்டாக வெளிச்சம் இருக்குது, எத்தனை மணிக்கு இந்த வெளிச்சம் வருது அப்படிங்கிறதான்.
இந்த தோப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்கள் தான் இருந்துச்சு. வரப்போகிறோம் ஃபுல்லாகவே பெரிய பெரிய ரோஸ் வுட் மரம், க இல்லாத மரமே இல்லை. இப்போ இந்த லேசாக காலில் பார்க்கும்போது தெரியும் நிறைய கேப் கிடக்கிற மாதிரி இருக்கும். மரங்கள் மேலே மரங்கள் மரங்கள் விழுந்து சாஞ்சது தான். இந்த காற்றுல கஜால தென்னை மரங்கள் விழுந்து தான் சாஞ்சு உடஞ்சது மரங்கள் எல்லாமே.
இப்போ நீங்கள் அதை பார்க்குறீங்களா, அந்த இடம் முழுக்க மரங்கள் இருந்தது, தென்னை மரங்கள் இருந்தது, காட்டு மரங்கள் இருந்தது, எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று காற்றுல விழுந்ததில்லை.
இப்போ நீங்கள் பார்க்குற தம்பி கொடி கட்டுறான்ல, ஏன்னா அவனை தான் தண்ணி ஊற்ற போகிறாங்க.
இப்போ பார்த்தாலே தெரியும் சில மரங்கள் சாஞ்ச வந்து தான் நிற்கும்.
ஆமாம், அவன் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். சின்ன குடம் வாங்கி கொடுத்துருக்கேன், நீங்கள் தான் தண்ணி ஊற்றணும், நீங்கள் தான் அதை கேர் எடுத்து பார்க்கணும்.
இப்போ தம்பி என் பையன்கிட்ட சொல்லி அந்த மரச்செடிகளை வச்சுருக்கேன்.
ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இன்னும் கொஞ்சம் நாளில் அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ என் தாத்தா எப்படி அந்த விவசாயத்தில் இழு இழுத்துட்டு போனாரோ, ஆடு மாடு மேலே எவ்வளோ எனக்கு ஒரு ஈடுபாடு இருக்குன்னா, விவசாயத்து மேலே ஈடுபாடு இருக்குது, மரங்கள் இருக்குன்னா என்னோடய தாத்தா தான்.
வச்சுட்டு அது கிட்டே ஒரு கம்பு ஒன்று சொல்லியிருக்கேன். எந்த செடிக்குமே நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க,
சரியா?
நான் உங்களுக்கு எழுதி அடித்து எழுதி தரேன்.
அதான் பசங்களுக்கு வந்து இப்போ நம்ம அந்த ஒரு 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 உந்தலை கொடுக்கணும்.
செடிகள் வைக்கும் போது தயவுசெய்து நீங்கள் வந்து குழி எடுக்கும் போது கீழே எந்த எந்த ஒரு குப்பையோ எதையுமே பயன்படுத்தாதீங்க, எதையும் பயன்படுத்தாதீங்க.
இப்போ அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் பண்ணுவான். சரியா? இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் பண்ணுவாங்க பசங்க. பட் வந்து நம்ம வந்து அதான் நம்ம நம்ம தான் கொஞ்சம் அவங்கள கூறு தீட்டி கொண்டு போகணும்.
செடியை இறக்குறோம், தண்ணியை ஊற்றுறோம், தண்ணி ஊற்றி கரெக்டாக நாளுக்கு நாளுக்கு ஊற்றிக்குங்க.
அப்போ அவங்க இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் ஒரு மரம் பூக்குது, ஒரு மரம் காய்க்குது. இப்போ நான் வச்ச மரங்கள்லாம் பூத்து காய்க்கும் போது எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் வந்து அள அளவற்ற சந்தோஷம்.
உரம் வைக்கிறேன், குப்பை வைக்கிறேன், அந்த ஃபுட்டு கொடுக்குறேன். எனக்கு ஒரு பையன் நிறையா பேர் மெசேஜ் பார்க்கும்போது சிரிப்பாக இருக்கும், இந்த ஃபுட்டு கொடுக்குறாங்கண்ணே, நான் அந்த செடிக்கு கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவனை உன்னை வந்து ஏமாற்றி உனக்கு மரச்செடியை விற்றுருக்கான்.
அது மாதிரி அவன் வைக்கும்போது நான் வச்சேன், எங்கள் அப்பா இருக்கும், எங்கள் அப்பா வச்சு வச்சார் இந்த செடியை என்னை வச்சு வைக்க சொன்னார், எங்கள் பெரியப்பா வைக்க சொன்னாருன்ட்டு அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த மரத்தையும் இல்லை, படாக்கு அப்படின்னு சொல்லி மரங்களுமே நம்ம மரங்களை வச்சு தான் நடவு நடவு செஞ்சுருக்கேன், பசங்களை தான் நடவு செஞ்சுருக்கேன்.
அவன் சொல்கிறது என்ன சொல்கிறதெல்லாம் கேட்கலாம்லாம் வேண்டியதில்லை. செடியை கொண்டு போய் நட்டுட்டு இந்த பாட்டுக்கு வீட்டில் வந்து தண்ணி அப்போக்கப்போ அது தண்ணி அதுக்கு உயிர் உயிர் தண்ணி வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தால் போதும்.
ஸோ அதை வந்து அடுத்த காலையில் நம்ம வைப்போம், அதையும் பாருங்கள். மரங்கள் வைக்கும்போது மனக்கோட்டை கட்டி மரங்கள் வைக்காதீங்க.
மரச்செடி மேலே உள்ள சத்துக்கள் அதை வந்து கொஞ்சமாக தான் அந்த வேற இறக்க அந்த பெருநாள் அந்த கீழே அடி அடிப்பகுதி ரொம்ப கனமாக இருக்குது, மண் கல் மாதிரி இருக்குன்னா நல்லா கொத்திக்கிங்க.
நான் வீட்டுக்கிட்ட உங்கள்கிட்ட வந்து சின்ன ஒரு இடம் தான் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த மரம் வைக்கிறீங்களோ இல்லை, சந்தன மரத்தையும் இந்த மரம் கிடைச்சா இந்த மரத்தையும் வாங்கி வைங்க. ஏன்னா இது வந்து விலைக்கு போகுமா என்னன்னு தெரியல.
மண்ணை கொத்திக்கிட்டு அப்புறம் செடியை வைங்க.
பட் சந்தனம் கன்ஃபார்மாக போகும், தேக்கு போகும்.
மண்ணை கொத்திட்டு அப்புறம் செடியை வைங்க. சரியா? அதனால் ம புள்ளி மண்ணை போட்டு ஆட்டாம்புழுக்கை போட்டேன், நான் அந்த இதை போட்டு பார்க்க போனால் சில சிரிப்பு வரும்.
ஸோ வீட்டுக்கிட்ட தேக்க மரம்லாம் ரொம்ப பெரிய மரங்களாக ஆகிற மரங்கள். அதான் வீட்டுக்கிட்ட வச்சோன்னா காற்றுல இதில் விழுந்து அடிபட்டு போவோம், வீடெல்லாம் அடிபட்டு போகும்.
அதெல்லாம் அந்த தவறே பண்ணாதீங்க.
அதனால் அது ரொம்ப வீட்டுக்கிட்ட நீங்கள் சின்ன டவுனில் இருக்கீங்கன்னா அந்த சந்தன மரத்தை நடுங்க அப்படின்னு சொல்ல, பழ மரங்கள் வைக்கிற இடத்துல சந்தன மரத்தை நடுங்க அப்படின்னு சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன்.
செடியை இறக்குறோம், உள்ளே வைக்கிறோம், வந்துடுறோம், தண்ணியை ஊற்றுறோம். வாரத்துக்கு ஒரு தண்ணியை, வாரத்துக்கு ரெண்டு தண்ணியை வேணா உங்களுக்கு வந்து சணப்பு போட்டு ச வெயில் வந்து டேரெக்டாக குத்தாமல் இருக்கணும்னா சணப்பை போட்டுக்கங்க. ரெண்டு மூணு சணப்பு வந்து ஓரமாக நட்டுக்குங்க.
எந்த மரம் வச்சாலுமே இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி போகுது, அத்தனை இப்படி போகுது அப்படின்ட்டு நம்ம நட வேண்டாம்.
சரியா? பசங்களை ஈடுபடுத்துங்க. உங்களை நீங்கள் ஒருத்தன் வைக்கிறது பிரச்சனை இல்லை, பசங்களை உள்ளே கொண்டுட்டு வாங்க.
உங்களுக்கு பிடிச்ச மரத்தை நடுங்க, நல்லா படிச்சுட்டு நடுங்க, மரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நடுங்க.
அவன் நான் வரமாட்டேன்னு சொன்னாலுமே சண்டை போட்டு திட்டிகிட்டே கொண்டு வரணும்.
ஒருத்தன் சொல்கிறாங்க, ஒருத்தன் யூடியூப்பில் சொல்கிறாங்கன்னா அவங்களாம் எத்தனை மரம் வச்சு பார்த்துருப்பாங்க, எத்தனை மரம் அறுத்து பார்த்துருப்பாங்க, எத்தனை மரம் வச்சிருப்பாங்க, எத்தனை இடங்கள் இருக்குது அவங்கள்ட்ட, எத்தனை அப்படி ஃபஸ்ட்டு நீங்கள் கணக்கு பண்ணுங்கள்.
உள்ளே வந்து ஈடுபடுத்தணும், அவங்கள ஈடுபடுத்தணும். ஒரு மரங்கள் வைக்கிறாங்கன்னா அவங்கள ஈடுபடுத்தணும். இவங்கெல்லாம் பிடிச்சிட்டு வரலாம் பெரிய சின்ன வேலை இல்லை. அவங்கெல்லாம் காட்டுவாசி மாதிரி ஓடி திரிஞ்சு விளாடுற ஆளுங்க.
ஒரு ப்ராடக்ட்டை விற்கிறான்னா அவன் அவன்கிட்ட எங்கே அந்த இடம் இருக்குது? அவன் எத்தனை வருஷமாக மரம் வச்சுருந்தான், இத்தனை கோடி வரான், ஏன் அவன் அவன் வைக்க மாட்றான், ஏன் உங்கள்ட்ட தள்ளுறான் அதை?
அவங்க வந்து நம்ம நம்ம சொல்கிறதுக்கானே வந்து இப்போ நின்று வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க ப பசங்க. சரியா? அதனால் நான் இப்போ இந்த இப்போ செடி வச்சுருக்கேன்ல, அவங்களுக்காண்டி தான் வச்சுருக்கேன்.
சரியா? ஒரு எடுத்துக்காட்டு காமிக்கும் போது உங்கள் தோப்பை தானே போய் காமிக்கிறான், அவன் தோப்பை காமிக்கணுமே.
வச்சுட்டு அதில் வந்து கொடி கட்டியிருக்கேன். அந்த கொடி எதுக்குன்னா அவங்களுக்கு கரெக்டாக தெரியணும்.
ஒருத்தன் ஒருத்தன் மரம் வைக்கிறான்னா அப்போ அவன் தோப்பை தானே போய் காமிக்கணும்.
திருப்பி வந்து தண்ணி ஊற்றணும். ஏன்னா இந்த இந்த தல்பஜியா ஆப்பிரிக்கன் பிளாக் வுட் இருக்குல்ல, ரொம்ப மைன்யூட்டாக இருக்குது.
நிறையா பேர் இல்லை, ஒரு சில பேர் தானே சொல்கிறது இங்கே. சரியா?
நம்ம அந்த அந்த களைச்செடி மாதிரியே தான் இருக்குது அதுவும்.
நான் இப்போ இந்த இதில் இதில் ஃபுல்லாக மரம் வச்சுருக்கேன். எங்கே வெளிச்சம் விழுவுதோ, வெளிச்சங்கள் எங்கே விழுவுதோ, காலை வெளிச்சம், சாயந்தரம் வெளிச்சம், வெயில் எங்கே அடிக்குது, அப்படி தான் நான் போய் மரத்தை நடுவேன்.
ஆமாம். அதனால் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் படுறதுக்காண்டி இந்த கொடி கட்டி வாரத்துக்கு வந்து தனியாக சின்ன குடம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு நாங்கள் வந்து பார்த்துக்குறோம்.
எங்கே ஒரு இடத்துல விழுதோ அங்கே போய் மரத்தை நட்டுருவேன்.
அது மாதிரி படாக்கு வச்சுருக்கோம்.
ஸோ அதுதான் நான் சொல்கிறது, மரங்கள் அவங்க எங்கே வச்சுருக்கான் அப்படின்னு அடுத்த காணொலியில் நம்ம வந்து நிறையா பேச வேண்டியது இருக்குது.
படாக்கு அடுத்த காணொலியில் வைக்கிறேன். அது நான் எப்படி தம்பி பசங்களை வச்சு தான், என் பசங்களை வச்சு தான் நான் நட்டிருக்கேன். அதையும் அதையும் வைக்கிறேன்.
கட்டாயமாக நம்ம பேசுவோம், அது அடுத்த காணொலியில் பேசுவோம்.
இது வந்து வியாபாரத்துக்கு இல்லை, நம்ம வீட்டில் ஒரு மரம் நிற்கட்டும் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு அஞ்சாறு மரங்கள் நடலாம்.
என்னென்னா ஒரு சில பேர்கிட்ட விற்றுட்டு ஒரு அஞ்சு பத்து வருஷமாக இருபது வருஷமாக மரத்தை விற்றுப்புட்டு முப்பது வருஷமாக விற்றுப்புட்டு நான் கொடுத்த மரம் நான் கொடுத்த மரம்னா இப்போ இந்த கள்ளுக்குடிப்புலாம் நிறையா பேர்கிட்ட மரம் வாங்கிட்டு போயிருப்பாங்கல்ல விவசாயிகளை, இப்போ அந்த மரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க.
ஏதோ வியாபாரத்துக்காண்டி நான் வைக்க போகிற மரம் வைக்கிறேன், இதில் இறங்க வேண்டாம் அப்படின்னு தான் என்னோட ஒரு சின்ன நான் சொல்லிக்குவேன். ஏன்னா இது வந்து வளர்ச்சி எப்படி, விற்பனை வாய்ப்பெல்லாம் எப்படின்னு தெரியாது நம்மளுக்கு யாருக்குமே. சரியா? ஆப்பிரிக்கன் பிளாக் வுட்டை பொறுத்த வரைக்கும் ஏன்னா நம்ம பிற்காலத்தில் நம்மளுக்கு பயன்படுத்திக்கலாம்னா நீங்கள் எந்த யூஸ் படுத்துங்க.
இப்போ நான் வாங்கிட்டு வந்த மரங்களை முக்கால்வாசி மரம் கள்ளுக்குடிப்புலையும் பொந்துப்புள்ளி காட்டில் வாங்கிட்டு வந்து வச்ச மரங்கள் தான், எங்கள் செட்டியாட்டை வாங்கிட்டு வந்து வச்ச மரங்கள் தான் இப்போ வச்சிருக்க மரங்கள்.
அதோட விலை, ஆனால் விலையில் இருக்கிறதுல விலை உயர்ந்த மரம் இந்த மரத்தை தான் சொல்கிறாங்கங்க.
இப்போ அவங்க மாதிரி ஆட்களை கூட்டி போய் காமிச்சோன்னா எவ்வளோ மரங்களை காமிக்க முடியும்?
சரியா? நானும் நிறையா இதெல்லாம் பார்த்துட்டேன், படித்து பார்த்துட்டேன்.
இப்போ ஈசா நர்சரிக்காரங்க கொண்டு போய் காமிச்சோன்னா எத்தனை கோடி மரத்தை காமிக்க முடியும்?
நிறையா இதை கேட்கும்போது இதை மரத்தை சொல்கிறேன்.
ஏன் அவங்க மாதிரி ஆட்களை போய் மரத்தை வாங்க மாட்டீங்க அப்படின்னு தான் என்னோட ஒரு கேள்வி.
ரெண்டாவது சந்தனமே இருக்குங்கிறாங்க. ஸோ அந்த மரம் நம்மள்ட்ட இருக்கிறது வந்து சந்தோஷம் தானே.
சரியா? யூடியூப்பை நம்பி யூடியூப் இல்லைங்க வாழ்க்கை.
சரி, அந்த மரத்தில் இருக்காமல் இருக்குது.
சரியா? நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இப்போ இந்த தோப்பு முழுக்க மரங்கள் என்னங்க, எல்லா மரத்தையும் பார்த்தீங்கன்னா அடிச்சு சாச்ச மாதிரியே இருக்கும் மரங்கள் முழுக்க.
இன்னும் பேச வேண்டியது இருக்குது. வாழ்க.